வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. ஜோதிடத்தை பற்றி நாம் பேசும்போது ராசியை பற்றி அறிந்தோம். ஆனால் ஒரு ஜாதகத்தோட மிக முக்கியமான அதன் ஆணிவேராக கருதப்படும் ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் லக்னம் அல்லது உதய லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ராசியை விட லக்னம் ஏன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லக்னம் அப்படிங்கிறது மிகவும் எளிமையான ஒரு வானியல் நிகழ்வு. நீங்கள் பிறந்த நேரத்தில் சரியான நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகி கொண்டிருந்ததோ அதுவே உங்களோட லக்னம். பூமி தன்னைத்தானே சுற்றும் போது கிழக்கு வானில் உள்ள ராசிகள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு ராசியும் ஏறக்குறைய 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை உதயமாகும். அதனால் உங்கள் ஜாதகத்தை கணிக்கும் போது பிறந்த நேரம் மற்றும் இடம் ஆகியவை மிகவும் துல்லியமாக இருக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷ வித்தியாசம் கூட லக்ன ராசியோட பாகை, அதாவது டிகிரியை கணிசமாக மாற்றலாம். அதனால் ஒரு நிமிஷம் கூட ரொம்ப முக்கியம். லக்னம் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னம் என்பது உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம் மற்றும் பிறந்த இடம், இந்த 3 தகவல்களையும் பயன்படுத்தி துல்லியமான வானியல் கணிதத்தின் மூலம் கண்டுபிடிக்கப்படுது. இந்த கணிப்பின் மூலம் நீங்கள் பிறந்த அந்த தருணத்தில் கிழக்கு அடிவானத்தில் இருந்த ராசியை ஜோதிடர்கள் உங்களோட லக்னமாக நிர்ணயம் செய்கிறாங்க. உதாரணமாக நீங்கள் காலை 6 மணிக்கு சென்னையில் பிறந்தீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்போது மேச ராசி உதயமாகி இருக்கலாம். அப்படின்னா உங்களோட லக்னம் மேச லக்னம் அப்படி தான் பொருள். ராசி அப்படின்னா நீங்கள் பிறந்தபோது சந்திரன் எந்த ராசியில் இருந்ததோ அதுவே உங்களோட ராசி. சந்திரன் உங்களோட மனம், உணர்ச்சிகள், உள்ளார்ந்த எண்ணங்களை குறிக்குது. லக்னம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பிறக்கும்போது கிழக்கு வானில் எந்த ராசி உதயமாகியதோ அதுதான் உங்களோட லக்னம். லக்னம் உங்களோட உடல், தோற்றம், ஆளுமை, ஆரோக்கியம் மற்றும் பிறருக்கு நீங்கள் எப்படி தெரியுறீங்க அப்படிங்கிறத குறிக்குது. சுருக்கமாக சொன்னால் ராசி உங்களோட மனதையும் லக்னம் உங்களோட உடலையும் வாழ்க்கை பாதையையும் வரையறுக்குது. லக்னத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஜோதிடத்தில் லக்னம் தான் ஒரு ஜாதகத்தோட அச்சாணி அல்லது தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஜாதக கட்டத்தில் லக்னமே முதல் வீடாக குறிக்கப்படுது. இந்த முதல் வீடு உங்களின் சுயத்தை, அடிப்படை சுபாவத்தை மற்றும் வாழ்வின் நோக்கை விளக்குது. வீடுகளின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஜாதகத்தில் உள்ள மற்ற 11 வீடுகளும் இந்த லக்னத்தை அடிப்படையாக வைத்தே வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கு. லக்னத்துக்கு 2ஆம் வீடு தனத்தை குறிக்கும், 7ஆம் வீடு திருமணத்தை குறிக்கும். லக்னம் மாறினால் அனைத்து வீடுகளின் பலன்களும் அவற்றின் அதிபதிகளும் முற்றிலுமாக மாறி போயிடும். அதனால் ஒருவருக்கு சரியான பலன் சொல்ல வேண்டும் அப்படின்னா அவரோட லக்னத்தை வச்சு தான் கணக்கிட தொடங்கணும்.
லக்னம் என்பது இந்த உலகில் நீங்கள் எடுத்துள்ள உடல் வடிவத்தையும் உங்கள் ஆளுமையையும் உங்களின் அடிப்படை வாழ்க்கை நோக்கு நிலையையும் தீர்மானிக்கும் வானியல் சக்தி. இனிமேல் உங்களோட ராசியை போலவே உங்களோட லக்னம் என்ன என்பதையும் தெரிந்து கொண்டு உங்களை பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.